சென்னை கே கே நகர் இஎஸ்ஐ மருத்துவமனை விடுதியில் தங்கியுள்ள இறுதியாண்டு மருத்துவ மாணவர் மீதான தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம். சசிதரன், தற்பொழுது அந்த தாக்குதல் தொடர்பான காட்சிகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல இது தொடர்பாக என்ன சொல்லப்படுகிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
சென்னை இஎஸ்ஐ மருத்துவமனை விடுதியில் தங்கியுள்ள இறுதியாண்டு மருத்துவ மாணவர் மீது கல்லூரியில் உள்ள காவலாளி மற்றும் பணியில் இருக்கக்கூடிய நபர் ஒருவர் தாக்கியதாக சமூக வலைதளங்களில் வீடு வைரலாகி வருகிறது. விடுதி உணவை தவிர்த்து வெளியில் ஆர்டர் செய்து உணவை ஏற்பட்ட வாங்கியிருக்கிறார். அது தொடர்பான தகராறு நேற்று இரவு நடந்திருக்கிறது. தற்போது அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. காவலாளியும் முதல்வரின் பி ஏ என்று சொல்லக்கூடிய பாலா என்கிற நபரும் சேர்ந்து அந்த ஐந்தாம் ஆண்டு கல்லூரி மாணவரை தாக்கியிருக்கிறார்கள். அவர் ரத்தம் சொட்ட சொட்ட கீழே அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் காண முடிகிறது. ஹவுஸ் கீப்பிங்கின் தலைவராக இருந்த நிலையில அவர் பணியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள். தற்போது அவர் முதல்வரின் பி ஏ என்று சொல்கிறார்கள்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
என மாணவர் தரப்பில் கூறப்படுகிறது. இது குறித்து எம்ஜிஆர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை எனவும் இரு தரப்பு கல்லூரியில் பேசிக் கொள்வதாக மருத்துவக் கல்லூரி முதல்வர் தெரிவித்ததாக காவல் நிலையத்திற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது இது சம்பந்தமாக எந்த புகாரும் கல்லூரி நிர்வாகத்திலிருந்து வரவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
செய்திகளை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சசிதரன்.